பாலஸ்தீனத்துல யுத்தம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2 வருடங்களை நெருங்கிட்டு இருக்குது. ஸோ இந்த நிலையில நம்ம எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் இருக்கு. என்னன்னா, ஹமாஸ் ராணுவம் இன்னும் இருக்கிறாங்களா? அவர்கள் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அவர்கள் இன்னும் பலமா இருக்கிறாங்களா? அவர்கள் கிட்ட ஆயுதம் இருக்குதான்னு இன்னும் பலவிதமான கேள்விகள் நமக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா தினம் தினம் இஸ்ரேல் பாலஸ்தீன் அப்பாவி மக்களை 30, 40, 50ன்னு தினம் தினம் கொன்னுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதற்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கொல்லப்பட்டவர்கள் எல்லாமே பொதுமக்கள் இல்ல, ஹமாஸ் ராணுவத்தினர் தான் நாங்கள் அழிச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப ஹமாஸ் பலம் இழந்துட்டார்களா, ஹமாஸை முற்று முழுவதும் அழிச்சிட்டாங்களா, இல்ல கொஞ்சம் இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு பலவிதமான கேள்வி நமக்கு இருக்கு. எனக்குமே இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் சில கேள்விகள்ல தான் இருந்தேன். ஏன்னா ஹமாஸ் இன்னும் இருக்கிறாங்களா, இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்ற ஒரு கேள்விகள் எனக்கே இருந்தது. ஸோ இது அனைத்திற்குமே இன்னைக்கு பதில் கிடைக்கிற விதமா சில விஷயங்கள் இன்னைக்கு வந்திருக்குது. மொசாது அப்படின்ற ஒரு உளவு பிரிவு இருக்கு இஸ்ரேல் வச்சிருக்கிறாங்க. அவர்கள் ஹமாஸை பத்தின சில விஷயங்களை கேதர் பண்ணியிருக்கிறாங்க, சில இன்ஃபர்மேஷன்களை கேதர் பண்ணியிருக்கிறாங்க, ஹமாஸ் எப்படி இன்னும் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அனைத்து விஷயங்களுமே இன்னைக்கு இன்டர்நெட்ல கசிய விட்டுருக்கிறாங்க. உடனே இந்த நியூஸ்களை எடுத்து இன்னைக்கு ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய ஊடகமா இருக்கிற வாஃபா நியூஸ் ஏஜென்சி. இந்த வாஃபா நியூஸ் ஏஜென்சி சேனல் எதுல ஃபேமஸ்ன்னு பாத்தீங்கன்னா, இந்த ராணுவ தகவல்களை அவர்களுக்கே தெரியாம திருடி அதை வந்து ஒளிபரப்பு பண்றதுல இவங்க ரொம்ப ஃபேமஸ், ஸ்பெஷலிஸ்ட் கூட. ஸோ அந்த வாஃபா நியூஸ் ஏஜென்சி என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, மொசாது கிட்ட இருந்து தகவல்களை தேடி இன்றைக்கு ஹமாஸ் எப்படி எப்படி இன்னும் இருக்கிறாங்க அப்படின்ற தகவல்களை இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது இஸ்ரேல் சப்போர்ட்டர்கள் யாராவது இருந்தீங்க, ஹமாஸுக்கு எதிரானவர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா உடனே இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா இது உங்களுக்கான வீடியோ இல்ல. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வயிறு எறிவீங்க. ஏன்னா ஒட்டுமொத்த இஸ்ரேலுமே இப்ப வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால சொல்றேன், இஸ்ரேல் சப்போர்ட்டர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த வாஃபா நியூஸ் ஏஜென்சி வெளியிட்ட முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, இன்னும் ஹமாஸ் ராணுவத்துல 40,000 ராணுவ துருப்புகள் இருக்கிறாங்க. அவர்கள் யாருமே இன்னும் களத்துல இறக்கப்படல. இவர்கள் எல்லாமே உயரடுக்கு பிரிவினை சேர்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த இன்னைக்கு மொதல் விஷயமா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இன்னும் 40,000 வீரர்கள் களத்திலேயே இறக்கப்படாம ஃப்ரெஷ்ஷா இருக்கிறாங்களாம். சோ இவர்கள் எல்லாமே அது இல்லாம எலைட் போர்சஸ், உயரடுக்கு படைப்பிரிவினர்னு சொல்றாங்க. சோ இந்த 40,000 பேரும் ஆயுதங்களோட யுத்தம் செய்யறதுக்கு இப்ப தயாரா இருக்கிறாங்க அப்படின்ற செய்தியை மொதல் விஷயமா சொல்றாங்க. இரண்டாவது விஷயமா என்ன சொல்றாங்கன்னா, ஹமாஸினுடைய சுரங்கப்பாதைகள் இன்னும் அழிக்கப்படலை, முழுமையாக அழிக்கப்படலை. பலவிதமான பங்கர் பஸ்டர் பாம்புகளை அந்த சுரங்கங்கள் மேல போட்டும் இன்னும் அந்த பங்கர்கள் அழிக்க முடியல. அவர்களோட மாறாக என்ன பண்றாங்கன்னா, அவர்களுடைய பங்கரை இன்னும் ஆழமா நோண்டி கொண்டே போறாங்க. இதெல்லாம் நம்ம இஸ்ரேல் ராணுவத்திற்கு மிகப்பெரிய தலையீடா இருக்குது. 1000 சொன்னாலும் இப்ப வரைக்கும் ஹமாஸ் கெத்த காட்டுறது எதுலன்னு பாத்தீங்கன்னா பங்கர்ல தான். பலவிதமான அட்டாக்குகளை பங்கர்ல தான் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு பங்கர்ல இருந்து எந்திரிச்சு வருவாங்க, அங்க இருக்கிற மெர்கா அட்டாக்குகளை போட்டு சொல்லுவாங்க, மறுபடியும் பங்கருக்குள்ள போயிடுவாங்க. இஸ்ரேல் துருப்புகள் அந்த பங்கருக்குள்ள வந்தாங்க அப்படின்னா பாதை 2ஆ பிரியும், 3ஆ பிரியும், 4ஆ பிரியும், டப்புன்னு பார்த்தா ஒரு டெட் எண்ட் வரும். அந்த இடத்துல ஒரு பாம்பை ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. சோ இந்த மாதிரி சுரங்கங்களை வச்சு விளையாடுறாங்க ஹமாஸ். இதுல மேலதிகமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, காசா நகரம் அப்புறம் கான்யூனிஸ் பகுதிகளில் இருக்கிற பங்கரை இன்னும் நம்ம சுத்தமா அழிக்க முடியல, ஏன்னா அவர்கள் அந்த இடத்துலதான் பங்கர்களை இன்னும் விரிவுபடுத்தி கொண்டே போறாங்க அப்படின்ற விஷயத்த இரண்டாவதா சொல்றாங்க. மூணாவதா, இஸ்ரேல் வந்து பல இடங்கள்ல காசால பாம்பு போட்டிருக்கிறாங்க. இதுல பல குண்டுகள் இன்னும் வெடிக்காத நிலையில காசாலே இருக்குது. ஸோ அந்த குண்டுகளை கைப்பற்றி பங்கருக்குள்ள எடுத்துட்டு போய் அந்த குண்டுகளை ரீஇன்ஜினியரிங் பண்ணி அந்த குண்டுகளை வச்சே இஸ்ரேல் அழிக்கிறாங்க அப்படின்ற இந்த செய்தியுமே அதுல சொல்றாங்க. நாலாவதா ஒரு விஷயம் அதுல சொல்றாங்க. அதுதான் இதோட ஹைலைட்டே அதுதான். என்னன்னா, இன்னும் ஹமாஸிடம் பலவிதமான ராக்கெட்டுகள் இன்னும் இருக்குது. ராக்கெட் தொழிற்சாலைகளை இன்னும் இஸ்ரேல் வந்து அழிக்கல. இன்னும் ராக்கெட் தொழிற்சாலைகளும் இருக்கு, ராக்கெட்டுகளை உருவாக்கி கொண்டும் இருக்கிறாங்க. இன்னும் பலவிதமான ராக்கெட்டுகளை யூஸ் பண்ண முடியாம இன்னும் அந்த பங்கருக்குள்ளேயே வரவும் வச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு யூஸ் பண்ண தெரியாம இல்ல. சோ அந்த விஷயங்களும் அடுத்தடுத்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் நிறைய ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேல் நோக்கி நடத்துனாங்க. அதுக்கப்புறம் அவர்கள் நடத்துனாங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஹமாஸ் அந்த அக்டோபர் 7க்கு அப்புறம் சரமாரியான எந்த ராக்கெட் ஏவுகணையுமே அவங்க ஏவல. என்ன சொல்றாங்கன்னா, அவர்களுக்கு ஏவ முடியாம இல்ல, அவர்கள்கிட்ட இப்பயுமே 6000த்திலிருந்து 7000 ராக்கெட்டுகள் ஒரே நேரத்துல ஏவக்கூடிய ஆட்களும் அங்க இருக்கிறாங்க, ராக்கெட்டுகளும் அங்க இருக்குது. சோ அவர்கள் நினைச்சாங்கன்னா ஒரேடியா இஸ்ரேலை தரைமட்டமா ஆக்க முடியும். ஏன் அவங்க பண்ணல அப்படின்னா, இப்ப என்ன பண்றாங்க, இஸ்ரேல் வந்து ஏதாவது ராணுவ ஏதாவது அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா உடனடியா கோவத்தை வந்து பொதுமக்கள் மேல காட்டுறாங்க. சோ நான் உடனடியா 6000 7000 ராக்கெட்டுகளை ஏவிட்டோம்னா உடனே அவங்க F-35 விமானங்களை வச்சு எங்களோட பொதுமக்களை தேடி தேடி கொல்லுவாங்க. சோ அந்த ரீசனுக்காக மட்டும்தான் நாங்க இந்த ராக்கெட்டுகளை இன்னும் கையில் எடுக்காம இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஹமாஸ் முடிவுல இருக்கிறதா இந்த நியூஸ் ஏஜென்சி இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவுதான். இந்த ஒரு விஷயத்தையே நம்ம புரிஞ்சுக்கணும், ஹமாஸ் இன்னும் எவ்வளவு ஒரு உச்சகட்ட பலத்தோட இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இன்னும் 6000 7000 ராக்கெட்டுகள் இன்னும் பங்கருக்குள்ள சேஃப்டியா வச்சிருக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இன்னும் ராக்கெட் தொழிற்சாலையை அழிக்கலையா? இதை யாரு அந்த வெக்கங்கெட்ட இஸ்ரேலே வந்து இன்னைக்கு ஒத்துக்கிறானுங்க. மேலதிகமா இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அந்த கான்யூனிஸ்ட் பகுதிகள் இருக்கு, காசாவுடைய கான்யூனிஸ்ட் பகுதிகள். அந்த கான்யூனிஸ்ட் பகுதிகள் தான் இஸ்ரேலுக்கு ரொம்ப நாளா கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கு. ஏன் அப்படின்னா, அந்த கான்யூனிஸ்ட் பகுதிகளை வந்து பிடிச்சி இஸ்ரேலோட இணைச்சிக்கணும் அப்படின்றதுல வந்து இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு குறியா இருக்கிறாரு. சோ அதனாலதான் இந்த கான்யூனிஸ்ட் பகுதிகளில் தினமும் கொடூரமான தாக்குதல்கள் நடக்கும். இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, கான்யூனிஸ்ட் பகுதிகளை முழுவதுமா பலப்படுத்தி இருக்கிறாங்க. அவர்களுடைய அனைத்து இராணுவத்தினரையுமே ஒன்று திரட்டி இன்னைக்கு கான்யூனிஸ்ட் பங்கருக்குள்ள ஆயுதங்களோட இன்னைக்கு ரெடியான நிலையில வச்சிருக்கிறதா அந்த நியூஸ் சேனல்ல இதையுமே சேர்த்து சொல்றாங்க. கடைசியா ஒரு விஷயம் சொல்றாங்க. என்னன்னா, யுத்தத்தோட விளிம்பிற்கு ஹமாஸ் பிரிவினர் வந்துட்டாங்க அப்படின்னா அவர்களோட ஒட்டுமொத்த ராணுவத்தையும் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அவர்களோட எலைட் போர்சஸ தரைவழிக்கு அனுப்பிடுவாங்க. பலவிதமான ராக்கெட்டுகளை எடுத்து ரெடியா வச்சு இஸ்ரேலை கண்டம் துண்டமா அழிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி இன்னைக்கு இந்த நியூஸ் ஏஜென்சி இந்த விஷயத்த முடிச்சிருக்கிறாங்க. சோ இந்த செய்திகள் எல்லாத்தையுமே நம்ம சொல்ல கிடையாது, முஸ்லீம் ஊடகங்கள் சொல்ல கிடையாது, அவர்களுடைய ஊடகமே அவர்களுடைய மொசாது பிரிவே எடுத்த செய்திகளை வச்சு இன்னைக்கு அவர்களுடைய ஊடகமே இந்த செய்தியா வெளியிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த விஷயத்தை வச்சு நீங்களே யோசிச்சு பாருங்க, இன்னும் ஹமாஸ் எவ்வளவு ஒரு உச்சக்கட்ட பலத்தோட இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. சோ 75,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க காசால, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுல 7% 8% தான் ஹமாஸ் கொல்லப்பட்டிருக்காங்களே தவிர்த்து மற்ற கொல்லப்பட்டவர்கள் எல்லாருமே பொதுமக்கள் தான் அப்படின்றத நம்ம எல்லாருமே ஆழமா புரிஞ்சுக்கணும். ஸோ நிலவரம் இப்படி இருக்கிற ஹமாஸ் இன்றைக்குமே கொடூரமான தாக்குதல்களை அங்க இருக்கிற இஸ்ரேலிய துருப்புகள் மேல நடத்திருக்காங்கன்றதுதான் இன்னும் ஒரு ஸ்பெஷலான நியூஸ். அதாவது கான்யூனிஸ் பகுதிகளில் 2 மெர்கவா டேங்குகள் போயிருக்குது. அந்த 2 மெர்கவா டேங்குகளையும் யாசின் 105 அப்படின்ற அவர்களுடைய தயாரிப்பா இருக்கிற ராக்கெட் லான்ச்சர்களை வச்சு அந்த 2 மெர்கவா டேங்குகளை நீங்க அழிச்சிருக்கிறாங்க. ஒரு மெர்கவா டேங்க்ல 5 பேர் இருந்தாலும் இன்னைக்கும் 10 இஸ்ரேலிய துருப்புகள் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகள் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்குது. ஸோ இன்றைக்கும் 2 மெர்கவா டேங்குகள் 10 பேரை கொண்டு இருக்கிறாங்க ஹமாஸ். இதுல நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். என்னன்னா, இந்த ராக்கெட் லான்ச்சர் யாசின் 105 ராக்கெட் லான்ச்சர் வந்து $365 மதிப்புள்ள ஒரு சிறிய வகையான ராக்கெட் லான்ச்சர் தான். ஆனா இந்த ராக்கெட் லான்ச்சரை வச்சுதான் பல மில்லியன் மதிப்பிலான டேங்குகளை இன்னைக்கு அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலியோட அந்த டேங்குகளோட விலை வந்து பல மில்லியன் கணக்கானதுன்னு சொல்றாங்க. ஆனா அதுதான் நம்பர் 1 டேங்க்னு சொல்றாங்க. உலகத்துல இருக்கிற டேங்குகள்லயே அதுதான் நம்பர் 1 பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த அந்த டேங்குகள்னு சொல்றாங்க. அந்த டேங்குகள்ல இன்னைக்கு குறைந்த மதிப்பிலான யாசின் 105 ஆயுதங்களை வச்சு அந்த டேங்குகளை சுக்கு நூறா வச்சு அழிச்சிடுறாங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க இழப்புன்னு பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு தான். மேலதிகமா இன்னைக்கு 3 ராக்கெட் தாக்குதல்களை இஸ்ரேல் நோக்கி நடத்தியிருக்காங்க அப்படின்ற செய்திகள் வந்திருக்கு. அதுல ஒன்னை நாங்க இடைமறிச்சிட்டோம், ஆனா 2 ராக்கெட்டுகள் வந்து இஸ்ரேலை தாக்கிருச்சு அப்படின்ற மாதிரி ஒன்னே ஒண்ணு மட்டும் நாங்க இடைமறிச்சிட்டோம் அப்படின்ற செய்திகள் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இது எப்படி போனாலும் 2 தாக்குதல்கள் இன்னைக்கு துல்லியமா ஹமாஸ் நடத்தியிருக்காங்கன்ற செய்திகள் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நேத்தி வந்து ஒரு விஷயங்களை பார்த்திருந்தோம். என்னன்னா, இது வந்து ஸ்கூல் மேல வந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. 33 பேரை கொண்டு இருந்தாங்க அந்த ஸ்கூல் தாக்குதல்ல. இதுல அதிகமா கொல்லப்பட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா சிறுவர்கள், குழந்தைகளும் பெண்களும் தான் அதிகமா கொல்லப்பட்டிருந்தாங்க அப்படின்ற மாதிரி பார்த்திருந்தோம். இதற்கு உடனடியா ஹூதிக்களுடைய தலைவரா இருக்கிற யஹியா சாரி இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, இந்த ஸ்கூல் மேல நடத்தின தாக்குதலுக்கு நாங்க கண்டிப்பா பதிலடி கொடுப்போம், எங்களுடைய பதிலடிகளை நீங்க எதிர்பாருங்க, நீங்க வந்து உச்சக்கட்ட கொடூரத்தை பண்ணிட்டீங்க, ஸ்கூல் மேல தாக்குதல் நடத்தி குழந்தைகளை கொன்னுட்டீங்க, உங்களை கண்டிப்பா விட மாட்டோம், இதற்கான பதிலடிகளை கொடுப்போம்னு யார் சொல்றாங்கன்னா யமன்ல இருக்கிற ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் சொல்றாங்க. சோ இதுல நம்ம 2 விஷயங்களை பார்க்கணும். யுத்தம் ஆரம்பிச்சதுல இருந்து ஹமாஸிற்கு பாலஸ்தீனத்திற்கு உறுதுணையா இருந்து தோளோடு தோள் நின்று சண்டை போடுறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் தான். எங்கேயோ நடந்த பிரச்சனைக்கு இவர்கள் என்ன சொல்றாங்க, உங்களுக்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இரண்டாவது விஷயம் நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த மத்த அரபு நாடுகள் மாதிரி ஒண்ணு பேசிட்டு ஒண்ணு பண்றவங்க வந்து ஹூதிகள் கிடையாது. ஒரு விஷயம் உன்னை நான் அடிக்க போறேன்னா உன்னை அடிக்க போறேன்னா சொல்லிட்டேன்னா கண்டிப்பா அவர்கள் அடிச்சிருவாங்க. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, இஸ்ரேலுக்கு நான் பதிலடி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்களா, கண்டிப்பா அவங்க பதிலடி கொடுக்க தான் போறாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அவங்க என்ன மாதிரியான அட்டாக் பண்ண போறாங்க, இஸ்ரேல் எப்படி வச்சு செய்ய போறாங்க அப்படின்றது. இன்னைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைப்பு இன்னைக்கும் ஒரு அதிர்ச்சிக்குரிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, காசால கிட்டத்தட்ட 50,000 குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட 1,00,000 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க காசால. அபிஷியலான நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 75,000 பேர் தான். மீதி 25,000 பேர் எல்லாருமே இந்த இடிபாடுகளுக்கு இடையிலவோ இல்ல இந்த மாதிரி உடல் சிதறியோ இந்த மாதிரி இறந்து போயிருப்பாங்க. சோ அவர்கள் கணக்கில் வராதவர்கள். எப்படி பார்த்தாலும் 1,00,000 பேர் காசால கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதுல 50,000 குழந்தைகள் என்பதுதான் அதிர்ச்சிக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அதுல நம்ம வயது வாரியா பாக்குறப்ப ஒரு மாத குழந்தை வந்து 3456 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. 10 மாத குழந்தை வந்து 233 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. 1ல இருந்து 2 வயசுக்குள்ளவங்க வந்து 4578 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்புறம் 3ல இருந்து 4 வயசுக்குள்ளவங்க வந்து 7049 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்புறம் 5ல இருந்து 6 வயசு இருக்கிறவங்க வந்து 9486 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்புறம் 7ல இருந்து 10 வயசுக்குள்ள சிறுவர்கள் வந்து 27,893 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மொத்தமா 50,000 பேர் சிறுவர்கள், குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த செய்தியை இன்னைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. எது எப்படி போனாலும் இந்த குழந்தைகள் கொல்லப்படுறதுதான் நம்ம கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இதற்கு பதிலா ஹமாஸும் பதிலடி தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க, ஹூதிகளும் பதிலடி தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், அந்த மக்களும் நம்மளை போல நிம்மதியா வாழணும். ஆனா எல்லாருமே அந்த மக்களுக்காக, அந்த அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. அது அவர்களுக்கு பிரார்த்தனை செய்யற அதே நேரத்துல ஹமாஸுக்காகவும் துவா செய்யுங்க, அப்புறம் வந்து ஹூதிகளுக்காகவும் துவா செய்யுங்க, அனைத்து முஸ்லிம்களுக்காகவும் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. இன்னொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.